நம சிவாய. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆலயத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான கோயில்கள் உண்டு. அது பார்த்திங்கன்னா ஆழ்வார்களாலும் நாயன்மார்களாலும் நால்வர்களாலும் பாடப்பெற்ற சிறப்பு பெற்ற ஏராளமான சைன சைவ வைணவ தலங்கள் ஏராளமாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக பூமி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான ஆலயங்கள் பார்த்திங்கன்னா சித்தர்களால் வழிபடப்பட்ட ஆலயமாகவோ இல்லை சித்தர்கள் உருவாக்கிய ஆலயமாகவோ அல்லது நால்வர்களால் பாடல் பெற்ற ஆலயங்களாகவோ அல்லது ஆழ்வார்களால் பாடப்பெற்ற ஆலயங்களாகவோ பெரும்பாலான ஆலயங்கள் இருக்கும். இது எல்லாமே சிறப்பு பெற்ற தலங்கள். இதில் நமக்கு தெரிந்த 18 சித்தர்கள் அவர்கள் உருவாக்கிய ஜீவசமாதியான ஏராளமான ஆலயங்களும் நம்ம தமிழகத்தில் ஒரு சில ஆலயத்தை சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் கருவூரார் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். 18 சித்தர்களாவே கருவூரார் தெரியும். அந்த கருவூரார்னாவே நமக்கு நினைவுக்கு வர்றது தஞ்சை ராஜராஜ சிவன் சோழன் அவர்களால் உருவாக்கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோயில். இது எல்லாருக்குமே தெரியும். அந்த கோயிலுக்கு மிக மிக முக்கியமான சித்தர் யாருன்னு பார்த்தோம்னா கருவூரார். தஞ்சை ராஜராஜ சோழன் அவர்களின் குருவாக இருந்து வழிகாட்டி அங்குள்ள நம்பெருமான் எம்பெருமான் ஆவுடையாரை பிரதிஷ்டை செய்த கருவூரார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட கருவூரார் அவர்களால் அவரை பெயரை சொல்லுகின்ற ஒரு ஆலயமாக இன்னும் வெளி உலகத்திற்கு தெரியாத ஒரு மிகச்சிறிய ஒரு ஆலயம் இருக்குன்னா அது நம்ம பைரவ சாய் பீடம்.
ஸோ இந்த கருவூரார் அவர்களின் சக்தியினாலும் தவ வலிமையின் அதீத சூட்சும வெளிப்பாடுகளாலும் உருவானது தான் இந்த பைரவ சாய் பீடம். இந்த பைரவ சாய் பீடம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து இப்போ போடுறோம். ஒரு கோயில் அப்படிங்கிறது சாதாரணமாக உருவாக முடியாது. ஒரு கோயில் ஒரு இடத்துல உருவாகணும்னா அந்த இடத்துல சித்தர்களுடைய சக்தியோ அல்ல இறைவனுடைய சக்தியோ இருக்கணும், ஆசிகள் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எந்த இடத்துலையும் ஒரு கோயிலை உருவாக்க முடியும். ஸோ அப்படி தான் இந்த பைரவ சாய் பீடமானது உருவாச்சு. 2011 பூமி பூஜை நடத்தப்பட்டு 2012 கோயில் கட்ட ஆரம்பித்தோம். 2012 கோயில் கட்ட நம்ம ஆரம்பித்தாலும் எனக்கு எப்படி இந்த கோயில் கட்டணுங்கிற எண்ணம் உருவாச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதுதான் அந்த கோயிலோட உருவாகிறதுக்கு ஒரு கருவி எப்படி இயங்குச்சு அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். 1994 அப்போ நான் 12வது படிச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு பிறவிலேயே கொஞ்சம் ஹார்ட்டில் ப்ராப்ளம். ஆனால் என்னுடைய அம்மா அப்பா வந்து அதை கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆப்ரேஷன் பண்ணால் ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுருமோன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வைத்தியங்கள் மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு அவங்க போகவே இல்லை. நான் 94ல் 12வது படித்த சமயம் அப்போ புட்டபர்த்தி சத்யசாய் பாபா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை பற்றி கேள்விப்பட்டு, தெரிஞ்சவங்க கேள்விப்பட்டு திருச்சியில் கேம்ப் நடந்துச்சு. அந்த கேம்பில் போய் நான் கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. நானும் போயிட்டு புட்டபர்த்தி போய் சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். பண்ணதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டலில் ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தேன். கண் விழித்து ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் கண் விழித்து பார்த்தப்ப எனக்கு மறுஜென்மம் கொடுத்த அந்த சத்யசாய் பாபாவிற்கு, ஏன்னா அவரால் தான் அந்த உயிர் இருக்குது. ஸோ என்னுடைய காலம் பூரா அவருக்கு ஒரு சின்ன காணிக்கை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவரை வந்து தினமும் வழிபடணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்போல்லாம் பார்த்தோம்னா சத்யசாய் பாபாவிற்கு வந்து சிலை வழிபாடு எங்கேயும் இருக்காது, ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கும். ஆனால் என் மனசில் நமக்கு இந்த உயிர் இருக்க காரணமே அவர் தான். ஸோ ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்கிறத விட அவரை வந்து ஒரு சிலையாக வச்சு நம்ம வீட்டில் நம்ம இடத்துக்கிட்ட ஒரு சின்னதாக கூண்டு மாதிரி அமைச்சு, கோயில் மாதிரி அமைச்சு, நம்ம டெய்லி ஒரு அபிஷேகம் பண்ணி அவருக்கு ஒரு பூ வச்சு ஒரு தீபம் ஏற்றிக்கிட்டு வரணும். இதை வந்து ஒரு வாழ்நாள் கடமையாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முடிவு பண்ணேன். அதாவது ஆப்ரேஷன் பண்ணி கண் விழிச்சு பார்த்தோன்னே எனக்கு சுயநினைவு திரும்பினதுக்கப்புறம் எடுத்த முடிவு. அதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அவருக்கு எப்படியாவது ஒரு சின்ன ஆலயம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணேன். பட் என்னால் முடியல. நான் +2 படித்தப்ப 94வது வருஷம். எவ்வளோ ட்ரை பண்ணி என்னால் ஒரு ஆலயத்தை வந்து என்னால் அமைக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் 2011 சீரடி பாபா என்னை ஆட்கொண்டார். அதாவது சீரடி சாய்பாபாவும் சத்ய சாய்பாபாவும் நான் தான் அப்படிங்கிறத ஒரு சின்ன கீச்சைன் மூலமாக எனக்கு உணர்த்தினார். அதுக்கப்புறம் எனக்கு ஆலயம் அமைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை எனக்கு அமைச்சு கொடுத்தாரு. 2012 சீரடி பாபா, சத்யசாய் பாபா இந்த ரெண்டு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, 5.5 அடி உயரம், இந்த ரெண்டு பாபாவும் இந்த இடத்துல ஒரு பொட்டல் காடு, இது இப்போ கோயிலாக இருக்குது. அப்போ வந்து நான் 2012 பொட்டல் காடு, அந்த காட்டில் மண்ணில் கொண்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி இந்த இடத்துல பாபா இருக்காருன்னு சொல்லி வந்து ஒவ்வொருத்தராக வர வர ஆரம்பித்து இந்த கோயில் இன்றைக்கி பெருசாக ஒரு சிவன் கோயிலில் இருக்கிறது மாதிரி அத்தனை தெய்வங்களும் இங்கே இருக்குது. இப்படி தான் இந்த ஆலயம் உருவாச்சு. இப்போ இதில் நீங்கள் சொல்கிற கருவூரார் தவபூமி எங்கே வருது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அதுக்காக தான் அந்த வீடியோ. அடியேன் வந்து முன் ஜென்மத்தில் முற்பிறப்பில் கருவூராருடைய முக்கிய சீடர் ஒருவராக வந்து நான் இருந்திருக்கேன். அது என்னுடைய குருநாதர் ஜெகநாதன் ஐயா அவர்கள் 2019ஆம் வருஷம் மகா சிவராத்திரி அன்றைக்கு காலையில் 3 மணிக்கு எனக்கு வந்து அதற்கான சாட்சி கொடுத்தாரு. நான் அவர்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தேன், ஐயா ஊரில் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் வந்து கோயில் கட்டுறாங்க, பட்டு நான் இந்த இடத்துல கோயில் கட்டுறதுக்கு என்ன காரணம், ஏன் வந்து நான் வேறு ஊரில் சொந்த ஊர் வேறு ஊராக இருந்தாலும் இந்த ஊருக்கு வந்து இந்த இடத்த வந்து எங்கள் அப்பா வந்து வேணான்னு சொல்லியும் அந்த இடத்துக்காரர் இந்த இடத்த உங்களுக்கு தான் விற்பேன்னு சொல்லி எங்களுக்கு விற்று நான் ஒரு இடத்துல பூமி பூஜை போட்டு அது வேறு இடத்துல வந்து சிலையை இறக்கி வைக்கும் பொழுது, இந்த ஷிரடி பாபா சத்யசாய் பாபா ரெண்டு சிலையும் எடுத்து இறக்கி வைக்கும் பொழுது வேற ஒரு இடத்துல இறக்கி வச்சு அந்த இடத்துலேருந்து திரும்ப எடுத்துகிட்டு போக முடியாமல் போய் சரி இங்கனே வச்சு கோயில் கட்டிடுறோன்னு சொல்லி இவ்வளோ நடந்துச்சுல்ல, இதுக்கு என்ன காரணம், இதுக்கு நான் ஏன் கருவியானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதற்கு அன்றைக்கி விடை கொடுத்தாரு. முன் ஜென்மத்தில் நீ கரூரோடைய சிஷ்யனாக இருந்திருக்க. அப்போ வந்து கரூரை வந்து தஞ்சை பெரிய கோயில் கட்டுறப்ப கரூர்லேருந்து தஞ்சாவூர் போகிறப்ப இந்த மேலைக்காரைக்காடுங்கிற கிராமத்தில் இந்த இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக 3 நாள் இருக்கும் பொழுது அவர் தியானமும் தவமும் பண்ணியிருக்காரு. அதோடைய வைப்ரேஷனால தான் இந்த இடத்துல வந்து இப்போ கோயில் உருவாகியிருக்கு. உன்னுடைய விட்டகுறை தொட்டகுறை அவருடைய உனக்கு குருவாக அந்த ஜென்மத்தில் இருந்த கருவூரார் இதோடைய சக்திகள் தான் வந்து உன்னுடைய மீதி பணியை முடிக்கிறதுக்காக, மீதி ஆன்மீக பணியை அந்த இதை முடிக்கிறதுக்காக இந்த ஜென்மத்தில் வந்து நீ இந்த கோயிலை வந்து இந்த இடத்துல உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சித்தர் பூமி. உன்னுடைய ஆலயம் அமைக்கப்பட்டுள்ள இடமானது முழுக்க முழுக்க கருவூரார் சித்தரின் சூட்சும ஜீவகாந்த அலைகள் நிரம்ப பெற்றுள்ள இடம் அது அப்படின்னு சொல்லி எனக்கு 2019 சாட்சி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இங்கே வந்த பல வாழும் சித்தர்கள் அதை வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்த இடம் ஒரு சித்தர் பூமி அப்படிங்கிறத நான் ஏற்கனவே ஒரு சில பதிவுகளை சொல்லியிருக்கேன். இருந்தால் இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது முழுக்க முழுக்க கருவூரார் ஆட்சி செய்கின்ற, அருளாட்சி செய்கின்ற பூமி. இந்த இடத்துக்கு வந்தவங்க எல்லாத்துக்குமே தலையெழுத்து மாறி இருக்குது. திருமணமாக இருக்கட்டும், புத்திர பாக்கியமாக இருக்கட்டும், இல்லை நோய் பிரச்சனையாக இருக்கட்டும், ஆபத்து விபத்தாக இருக்கட்டும், அத்தனையிலையும் சூட்சுமமாக சக்திகள் இயங்கி இங்கே வந்து வழிபாடு செஞ்ச ஒவ்வொரு பக்தர்களும் இன்றைக்கி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்கன்னா அதற்கு முக்கிய காரணம் இந்த இடத்துல சூட்சும சக்தியாக இருந்து செயல்படுற கருவூரார் தான் முக்கிய காரணம். ஸோ எவ்வளோ பிரச்சனையில் வந்தாலும் இந்த இடத்துக்கு வரவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் மிகுந்த பல மாற்றங்கள் முன்னேற்றங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அன்றைக்கி ஐயா என்னோடய குருநாதர் சொன்ன இன்னொரு தகவல் என்னென்னா, இந்த இடத்துல முழுக்க முழுக்க சிவபெருமான் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவர் வந்து நேரடியாக இல்லாமல் பாபா என்கிற உருவத்தின் மூலியமாக உன்னையை ஆட்கொண்டு இந்த இடத்துல ஆட்சி செய்ய. ஏன்னா என்னுடைய ஐயா வந்து முழுக்க முழுக்க சிவபக்தர். சிவனை தவிர வேறு எந்த சாமியும் அதிகமாக கும்பிட மாட்டார். ஆனால் இந்த இடத்துக்கு வந்து இந்த பாபா கோயில் உருவாகிறதுக்கு முழுக்க முழுக்க அவர் காரணமாக இருந்திருக்காரு. அத்தனையும் அவர் தான் நடத்தி கொடுத்தாரு. எனக்கு கூட இருக்க நிறையா பேர் கூட கேட்டிருக்காங்க ஐயா கிட்ட, ஐயா நீங்கள் தீவிர சிவபக்தர், ஆனால் இங்கே வந்து பாபாவை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டப்போ கூட, இங்கே உருவந்தான் பாபா, ஆனால் இங்கே இருக்கிறது வந்து சிவன். இங்கே ஏன் சிவன் இருக்காருன்னா கரூர் அடைய சூட்சும அலைகளால் சிவன் இங்கே வந்து கோயிலாக கொண்டு வர்றதுக்கு காரணம். அது வந்து இங்கே இருக்கிற குருஜி பைரவ பாபா அப்படிங்கிற ஜெயபாலுடைய கர்மா மற்றும் விட்டகோர முன்ஜென்ம தொடர்புனால பாபா ரூபத்தில் இங்கே சிவபெருமான் ஆட்சி செய்து வரார். அதுதான் வந்து இந்த கோயிலுடைய காரணம். அதனால தான் நான் வந்து இங்கே எல்லா ஆன்மீக பணிகளையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன், வழிகாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் இது கருவூரார் பூமி அப்படிங்கிறதுக்கு இன்னொரு முக்கிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சை பெரிய கோயிலில் பார்த்தீங்கன்னா வாராகி இருக்கும். நம்ம கோயிலில் வந்து வாராகி ஆரம்பத்தில் கிடையாது. அதுக்கப்புறம் நிறைய பக்தர்கள் கேட்டாங்க, வாராகி அமைச்சு கொடுங்க, அமைங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் அங்கே நிறைய நம்ம சிவன் கோயில் மாதிரி எல்லா சாமியும் வச்சுருக்கிறதுனால என்னால் கொஞ்சம் பூஜைக்கு சிரமமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் செய்யாமல் தான் இருந்தேன். ஆனால் அடுத்தடுத்து பக்தர்கள் வந்து வாராகி வைங்க வைங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்ததுனால இப்போ வாராகியும் பிரதிஷ்டை பண்ணிட்டோம். ஸோ அவர் கருவூரார் அவருடைய இடம், ஸோ அங்கே வாராகி இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால என்னவோ இங்கே வாராகி அதுவும் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் இந்த ஆலயத்தில் 9 பைரவர்கள், எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா 8 பைரவர்கள் தான் இருக்கும். ஒரு சில இடத்துல வந்து அஷ்ட பைரவர்கள் கோயில் இருக்கும். நம்ம இடத்துல மட்டும்தான் 9 பைரவர்கள், 12 ராசிக்கும் உரிய 9 பைரவர்களும் இருக்கிற ஒரு ஆலயமாக அந்த கோயில் இருக்குது. மேலும் இங்கே சிவனின் சக்தியாக காமாட்சி அம்மாளும் இங்கே வீட்டிலிருந்து ஸ்ரீ சக்கர மகாமேருவோட இங்கே அருள் புரிச்சிட்டு வராங்க. மேலும் வள்ளி தெய்வானை முருகன், விநாயகர், ஆஞ்சநேயர், தன்வந்திரி, ஹயக்ரீவர் ஆகிய தெய்வங்களும் இந்த ஆலயத்தில் இருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க ஈசனின் அருளாலும் கருவூரார் சித்தரின் ஜீவகாந்த சக்திகளாலும் சீரடி சாய்பாபாவின் அருளாலும் இது முழுக்க முழுக்க ஒரு சித்தர் பூமி, கருவூரார் தவம் செய்த பூமி. அதனால தான் இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகிக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து எந்த ஒரு பூஜையோ இது எந்த ஒரு பரிகாரமோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வழக்கமாக நம்ம எல்லா கோயிலும் செய்யக்கூடிய எல்லா கோயிலுக்கு எங்கே போனாலும் என்ன செய்வோமோ தீபம் மந்திரங்கள் அதை மட்டும் சொல்லி நம்ம ஜாதகத்தை வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா அத்தனையும் மாறும். இதை பற்றி நான் அடுத்தடுத்து வீடியோ நான் போடலான் இருக்கேன். நான் அடியேன் வந்து சின்ன கிராமத்தில் இருக்கேன். எனக்கு அந்த அளவுக்குலாம் வந்து வீடியோ போடுறதை பற்றியோ இல்லை மற்ற விஷயங்களை பற்றியோ விளம்பரங்கள் பண்ணுறதை பற்றியோ நமக்கு நாலேஜ் கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கி என்னமோ நைட்டு கனவுல சில விஷயங்கள் தோன்றுச்சு. அதனால் எல்லாமே அவங்க தான் காரணம். இது என்றைக்கு இந்த கோயில் வெளியே உலகத்துக்கு தெரியணுங்கிறது அவங்க முடிவு பண்ணுறது. ஸோ அது நான் முடிவு பண்ணக்கூடாது. ஸோ அதனால தான் <clears throat> night எனக்கு கனவுல காட்டின சில சூட்சுமங்கள்னால இந்த விஷயத்தை வெளியிடுறேன். இது யார் கண்ணுக்கு படுதோ, யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவங்களுக்கு பிராப்தம் இருந்தால் இங்கே வழிபாடு செய்யலாம், கண்டிப்பாக அவங்களுடைய தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறதையும் இங்கே நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். நான் இன்னொரு விஷயத்தை இங்கே குறிப்பிடணும். அது குறிப்பிடலாமா வேணாமான்னு தெரியல. நான் 94ல் ரொம்ப சின்ன பையன், 12வது படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு பெரியவங்க நிறையா பேர் இருந்தாங்க. பட் எனக்கு 94ல் வந்து கோயில் கட்டணும்னு முடிவு பண்ணேன். 2011 வரை வந்து எப்படியாவது கோயில் கட்டணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் வந்து எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் ஒரு நிலச்சுவார்ந்தார். அவங்க வந்து ஒரு கடை கூட வச்சுக்கிட்டு இருந்தாங்க டவுனில். அவர் வந்து அவருக்கு கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப பாபா கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தார். பட் அவராலையும் பாபா கோயில் கட்ட முடியல. அவர் இப்போ இல்லை, அவர் பாபா அழைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த இடத்துல பொறுப்பில் பதவியில் இருந்தவர், அவரும் பாபா கோயில் கட்டணும்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணார். ஆனால் அவருடைய செல்வாக்காலும் அவருக்கு இருந்த பொருளாதார வசதியினாலும் சில கோடிகள் செலவழித்து பாபா கோயில் கட்டியிருந்தார். கட்டிட்டார் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அந்த ஐயாவும் ஆனால் கொஞ்சம் இல்லை. இது நான் இது சரியாக சொல்கிறது தப்பாக சரியாலாம் எனக்கு தெரியாது. பட் இந்த ஏழை நான் ஒவ்வொரு வெளி உலகம் தெரியாமல் சின்ன சின்னதாக முயற்சி பண்ணி இன்றைக்கி இந்த கோயிலை உருவாக்கி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே எந்த ஒரு சம்பளம் எவ்வளோ மற்றதெல்லாம் கிடையாது, எந்த விளம்பரம் கிடையாது, எந்த ஆடம்பரம் கிடையாது, பிரம்மாண்டம் கிடையாது. என்னுடைய வேலை எந்திரிக்கணும், அவங்களுக்கு பூஜை பண்ணணும், அவ்வளோதான். நம்பி வரவங்களுக்கு வழிகாட்டணும். எவ்வளோ பேருடைய வாழ்க்கையை இந்த இடத்துக்கு வந்தவங்களுக்கு மாற்றி கொடுத்துருக்காங்க, மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
முக்கியமாக திருமண பிரச்சனை இருக்கவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, ஆண் குழந்தை தான் வேணும்னு நினைக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படிப்பு சரியாக வராத குழந்தைங்க, உடம்பு சரியில்லைன்னு இருக்கவங்க, அதாவது மருந்து மாத்திரை சாப்பிட்டு அவங்களுக்குலாம் தீர மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இங்கே நல்ல ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லி வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம வந்து எதையுமே விளம்பரம் கொடுக்கறதில்ல, அதனால் யாருக்கும் தெரியாது. ஏன்னா இது வந்து நம்ம பிஸ்னஸ் தளம் கிடையாது. நம்ம வந்து இதை விளம்பரம் பண்ணணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ஸோ யார் தெரிஞ்சு வராங்களோ அவங்களுக்கு நல்லது நடக்குது. ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி ஆனால் நமக்கு வந்து பக்தர்கள் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பூரா இருக்காங்க, வெளிநாட்டிலையும் இருக்காங்க. அவங்களுடைய சப்போர்ட்னால தான் இந்த கோயிலில் வந்து நித்திய பூஜைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. வாராந்திர விசேஷங்கள் நடக்குது. டெய்லியும் யாகம் பண்ணுறோம், எல்லா விழாக்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எதையும் நாங்கள் இதுவரையும் விளம்பரம் செஞ்சது கிடையாது. இன்னும் முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தோம்னா ஏழரை சனி, ஜென்மச்சனி, பாத சனி, அஷ்டம சனி, அஷ்டாஷ்டம சனி, கண்டச்சனி, இந்த மாதிரி நடக்கிற சனி பகவானால் பாதிப்பு உடையிறவங்க நிறைய பேர் இங்கே வந்து அவங்க ஒவ்வொரு தருணத்துலேயும் விபத்தில் கண்டத்துலலாம் எப்படி தப்பிச்சுட்டு வராங்கன்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தோம்னா மெய்சில் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் நிறைய கதைகள் உண்டு. இதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் முடிஞ்சால் நான் சொல்கிறேன். திருமணங்கள் எப்படி முடிவாச்சு, குழந்தை பாக்கியங்கள் எப்படி கிடச்சிது, மெடிக்கல் சீட் நிறையா குழந்தைங்களுக்கு எப்படி ஃப்ரீயாக கிடச்சிது, கவர்மெண்ட் வேலைகள் யார் யாருக்கு எப்படி கிடச்சிது, ட்ரான்ஸ்ஃபரை எப்படி வாங்கி கொடுத்தார் பாபா, மெடிக்கலால் கைவிடப்பட்ட குழந்தைகள் பெரியவர்களுக்கெல்லாம் எப்படி வந்து மிரக்கல் பண்ணி உயிரை காப்பாற்றி விட்டார். இந்த மாதிரி சொன்னோம்னா நாள் பத்தாது, நிறையா இருக்குது. முடிஞ்சால் எல்லா கதையுமே ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கதையாக நான் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு யாருக்கு தலையெழுத்து மாறணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ, யாருக்கு அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறணும்னு விரும்புகிறீங்களோ, யாருடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம இதுக்கு மேலே வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ இந்த ஆலயத்துக்கு வாங்க. இங்கே எதுக்குமே வந்து கட்டணம் காணிக்கை அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போ வேணுமாலும் வரலாம், எப்போ வேணுமாலும் சாமி கும்பிடலாம், போகலாம். உங்களுக்கு வேண்டிய உதவிகளை இங்கே இருக்கிறவங்க செஞ்சு கொடுப்பாங்க. எப்படி பூஜை பண்ணுறது, என்ன மாதிரி மந்திரங்கள் சொல்கிறது, தினசரி என்ன மந்திரம் சொல்லணும், வாரம் மாதம் மாதம் எப்படி தீபம் ஏற்றணும், தினசரி வீட்டில் எப்படி தீபம் ஏற்றணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே போதும். நீங்கள் வேறு எந்த பூஜை பரிகாரம் யாகம் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. இதை அந்த தினசரி தீபம் ஏற்றி அந்த மந்திரங்களை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டு வந்தாவே உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக 90 நாளில் மாறும்.
இந்த ஆலயம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் மேலே காரைக்காடுங்கிற கிராமத்தில் இருக்குது. அதாவது திருச்சியிலேருந்து நாமக்கல் போகிற வழியில் தொட்டியத்திலிருந்து காட்டுப்புத்தூர் போகிற பிரிவு ரோட்டில் 5வது கிலோமீட்டரில் மேலே காரைக்காடுங்கிற கிராமத்தில் இருக்குது. எல்லோரும் வாங்க, பிராப்தம் இருக்கிறவங்க வாங்க. பாபாவுடைய ஆசியாலையும் ஆசியுடன், பைரவருடைய ஆசியுடன், எம்பெருமான் ஈசனின் ஆசியுடன், கருவூரார் சித்தரின் ஆசியும் பெற உங்களை அன்போடு அழைக்கின்றோம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.